என்றன் முன்னை தீயவினை பயன்கள் இன்னும் மூளாதழிந்திடுதல் வேண்டும். இனி என்னை புதிய உயிராக்கி எனக்கேதும் கவலையறச் செய்து மதி தன்னை மிகத் தெளிவு செய்து என்றும் சந்தோஷம் கொண்டிருக்கச் செய்வாய். என்றும் சந்தோஷம் கொண்டிருக்கச் செய்வாய். நான் வீழ்வேன் என நினைத்தாயோ?
வாடா படுத்து வாடா கருப்பா,
மயத்துக்கு என்ன மயத்துக்கு
இப்புட்டு வயிறு வச்சிருக்க வந்துரு கருப்பா,
அத்து போடுவேன், கடிச்சு போடுவேன்,
ஒட்டு பசிரு வச்சிரு கருப்பா,
புடுங்கி போடு புடுங்கி போடு.
ஆடியில தொங்க போடுறா கருப்பா.
ஜெய் ருத்ரா,
தூக்கி போடு சுத்தா.
சரவணா.
ஏய் சாமியார் தானா?
அதே உடனே சாரா
ஏய் சாமியார் விளையாடாதீங்களா? டேய்
சாமியாரின் கோபத்திற்கு நீ ஆளாகாதே.
என்ன
எனக்கு கோபம் வந்தது, நான் உன்னை
அப்படி செய்ய போத வாங்க.
சபித்து விடுவேன்.
தொடை தொடை.
சரியான முடிவர்றா அவரு.
தமக்கு தெரிந்து விட்டது, நான் தேடி வந்த இமயமலை இங்கு இருக்கிறது. ஆனால் அங்க தண்ணி வடியும்,
அந்த மலையை நீ தூக்கிட்டு போக முடியாது.
இந்த மலையில தண்ணி வடியல, மொட்டை பாறையா கிடக்கு. சும்மா நீ வேற. என் ஞான கண்ணுக்கு தெரிந்து விட்டது. ஜெய் காளி நீலி வக்கால ஓலி வாடி கண்டாரு வா.
நல்ல வேலை சாமி.
பயப்படாதீர்கள், உள்ள சிவலிங்கத்துக்கு பூஜை செய்கிறது. என்னடா லேசா தூக்கி முகத்தை காமி.
சுவாமி, தாங்கள் எங்கிருந்து இங்க வந்தீர்களோ?
நான் சதுரகிரி மலையிலிருந்து வருகிறேன்.
நான் கூட இமயமலையில இருந்து வரீங்கன்னு நினைச்சேன்.
இமயமலையில் தண்ணி ஃபுல்லா உருகி கொள்ளுது. வா கட்டே குழந்தாய்,
ஏன் சுவாமி? சுவாமி, என்னைய பார்த்தா குழந்தை மாதிரியா இருக்கு.
வேகமாக என் ஆசிரமத்துக்கு சேர்ந்து விடு.
ஏன் சுவாமி?
குழந்தை தருவியா?
ஹெல்மெட்டை இறக்கு.
சுவாமி, தங்களது ஆசீர்வாதம் எனக்கு வேண்டும்.
ஓ my God Jesus.
ஏய், என்னது?
கருப்பா நீலி காமி கண்டார
ஏய் சுவாமி,
ஜெய் ருத்ரா.
வந்து குத்துறா இதுதானே திருறா.
Sorry sir.
எச்சு போலீஸ் போலீஸ் பொத்தி அத்து போடுவேன், கொட்டையை கடிச்சு போடுவேன்.
மூலமா
மசுரு
அதான் வச்சிருக்கல, அதான் வச்சிருக்கல நிறையா.
ஒட்டு மசுரு.
சுவாமி சுவாமி சுவாமி, மெதுவாக மெதுவாக ஆச்சார மொழி.
கருப்பே வந்திருக்கா.
சுவாமி, எந்த கருப்பு சாமி? 18ஆம் மணி கருப்பா? அப்புறம் சங்கடி கருப்பா? ஐயா பொந்து கருப்பா? வேற எந்த கருப்பு இது?
நோத்தா புருஷன் கருப்பு. ஒப்ப மகள நான் யாரு தெரியுமா?
யார் சுவாமி?
யாரு தெரியலையா?
யார் என்று தெரியவில்லையே
ஒப்ப மகளை வாங்குறாண்டி வேணும் வந்து தெரியல.
சுவாமி. எங்க இருந்து இங்க வந்திருக்க சுவாமி?
சரவண,
என்ன ரொம்ப துள்ளுதே.
என்னப்பா
நான் பரவச நிலையை அடைந்திருக்கின்றேன்.
பரவச நிலையா? சீக்கிரம் லைட்டெல்லாம் அமர்த்துங்கப்பா.
நான் தான் நித்யானந்த தம்பியா லைட் அப்படி சொல்றேன்.
சுவாமி, பரவச நிலைனா அப்படி ஆனந்த
முதலில் சாமியாருக்கு மரியாதை கொடுக்க கற்றுக்கொள்.
மரியாதைனா எப்படி
ஒரு சாமியார் வந்திருந்தால் லவக்கன்று குனிய வேண்டாமா? ஆசீர்வாதம் வாங்க.
சுவாமி? நான் இதுவரையில் குடித்து பழக்கமே இல்லை சுவாமி.
நான் கத்து தருகிறேன்.
சரி, மண்டிட்டு
முதலில் மண்டியிடு.
வளர்த்தி வந்தாரா?
ஆறு ரவுண்டு சரவணா போவா.
என்னடா என் வழியில கூட வந்து உட்காந்துட்டு போ.
நீ எப்ப எப்ப கிடக்குற?
வா பெண்மணியே வா.
இரு சுவாமி, நான் வரட்டுமா? வரட்டுமா சாமி?
ஓம் நீ
எனக்கு நேரா பார்த்து நில்லுங்க, ஏன் அங்கிட்டு நிக்கிறீங்க?
மக்கள் விருப்பம்.
நீ வாட்டுக்கு பேய் கடை உடச்சு போட்டேன்னா ஏற்கனவே ரெண்டு ஹெல்மெட் வச்சிருக்க.
சுவாமி இப்படித்தானே சுவாமி, இப்படியே வணங்க வேண்டும்
என்ன பிள்ளை உங்களை மாதிரி வந்து
என்ன காலை தூக்குறான் சாமி? ஒருவேளை குடும்ப கட்டுப்பாடு ஆபரேஷன் பண்ணிருப்பாங்களோ? அந்த பிள்ளைக்கு
நக்குனா.
பாம்பு செத்தெடுத்தோ.
சாமி சாரடா பாம்பு செத்துருச்சு.
சுவாமி. குடியும் பொழுது ஏதோ மண்டையில் தட்டியது போல் இருந்தது.
செத்த பிறகுதானே சாமியா இருப்பியா?
தவறாக நினைக்காதீர்கள் ஐயா. நான் சாமியாருக்கு ஒரு காரணம் இருக்கிறது.
சரி.
நேற்று நான் ரோட்டில் நடந்து போய் கொண்டிருந்தேன். ஒருவன் வேகமாக ஓடியாந்தான். சுவாமி, நானும் உங்களோட சேர்ந்து சாமியாரா வர்றேன்டியா. ஏண்டான்னு கேட்டேன். வீட்டுல பொண்டாட்டி தொல்லை தாங்க முடியல சாமின்டியா. அப்பத்தான ஒரு வார்த்தை சொன்னேன், இங்க வாடா, ஒரு பொம்பளைக்கு பயந்துகிட்டு நீ சாமியாரா வர்றேங்கிற, நீ சாமியாரா வந்தா பல பொம்பளையும் சமாளிக்கணும்னு. அதோட ஓடிட்டேன்.
அப்ப நானும் உங்கள் சிஷியனாக மாறுகிறேன்.
வா, ஆசிரமத்துக்கு தான் மெம்பர்ஷிப்புக்கு ஆள் எடுக்கிறாங்க, சேர்ந்து.
ஏன் சுவாமி, நான் தெரியாம தான் கேட்கிறேன். உன்னைய சாமின்னு மதிச்சு காலில் விழு வந்தில்ல, நானும் ஒரு பொம்பளை தானே. உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா பொம்பளைய கட்டுனா சாமியார போகணுமா? ஏன்டா எடுபட்ட வேலை?
சொன்ன மாதிரி பையல, ஏன்டா முடிச்ச வைக்க பையல, ஏன்டா வாங்கிய குடிச்ச வயல, ஏன் ஊரு மேஞ்ச வயல, ஏன் பூந்திக்கு ஏத்து கொடுத்த வயல, ஏன் தோசைக்கு தொண்டாந்த வயல, ஏன் நீ எல்லாம் நாட்டுக்கு தொங்க வேண்டியடா, ஏன் ரோசம் இருக்காடா, ஏன் மானம் இருக்காடா?
என் மசில் இருக்கிறது.
பொம்பளை என்ன செஞ்சா உன்னைய? உன்னை என்ன செஞ்சா சாமியார போறதுக்கு மூஞ்சி முகரையும் பாரு. ஏன்னா பொம்பளை பத்தி பேசுற வாயை ஓட்டி கிழிச்சு முடிய பாத்துக்க.
சரவணா, ஒரு புது பாட்டு வந்திருக்குல்ல சாமி, புது பாட்டு வந்திருக்குல்ல, கோலி சோடாவே. ஏய், ஏன் நோக்க மகளே, ஏன் மாமா மகளே, ஏன் உப்ப மகளே, மொக்கா புருஷ மகளே,
அப்படியா?
ஆடி கண்டது
இது அத்தை 6 வாரம் போட்டு போடுவேன்.
ஏன் மசில்?
ஆளுகள் என்னது இது? ஏன் சொல்லுடா, நான் மண்டையில மாட்டுறதை எடுத்து வாயில வச்சுக்கிட்டு வந்துட்டு உனக்கெல்லாம் எவ்வளவு கொழுப்பு.
சாமி இருமா இருமா.
ஏன்டா ஓசி மசல் வச்ச வேலை?
ஜெயந்தி ஜெயந்தி, சாமியார்கள் அடிக்கக்கூடாது, பெரிய மனுஷன் யாருமே இருந்தாலும்.
சரி,
அந்த பிள்ளை என்ன சொல்லுது? நீ ஏன் பொம்பளை என்ன தப்பு பண்ணா நீ சாமியார போறன்னு கேக்குது. பதில் சொல்லு.
கண்டிப்பா அதாவது ஒரு மனுஷனை ஆக்குறதும் பண்ணா அழிக்கிறதும் என்ன, ஒரு நல்ல மனுஷனை ஆக்கி கொண்டாடுறதே எங்க பொண்ணு இனம் தான். அப்படி இருக்கும்போது பொம்பளை கட்டினாத்தான் இவர் நொட்டி சாமியாரா போறாராம்.
இல்லை இல்லை இல்லை, இதை வன்மையாக கண்டிக்கிறேன்.
ஐயா வந்துருச்சுடா.
ஐயோ மசில் போச்சடா.
இதுக்குதான் சொன்னேன், இதுக்கு என் மசுறு ஒட்டு மசுறு எடுத்து வச்சுட்டு வராதுன்னு. அது நான் மண்டையில வைக்கிறது யாரும் அவனுக்கு வாயில வைக்கிறது?
பாத்துக்கிறோம்.
என்னையா
ஆண்மகனை எதிர்த்து பேசுகிறாய்.
என்னவா ஒரு பொம்பளைய நீ வந்து தரகட்டத்தனமா பேசும்போது உன்னைய நான் வச்சுக்கிட்டா பாப்பேன்.
பொம்பளை அவளை எங்க இருக்கு? எங்க பொம்பளை?
ஏய், யார் ஆம்பளைன்னு கேட்ட?
ஓ my God!
அப்படியே மண்டிடுவானே, எனக்கு தெரியும்ல. அந்த பிள்ளை அப்படி சைஸா இருக்குவாங்க, செத்துருவாங்க. அப்படி அடி. இப்பதான் பொண்டாட்டி மாதிரி அடிக்கிற. கபட்டியில அமுக்கு.
செத்துக்கிட்டு போறேன் அம்மா பாவத்தை.
என்னடா பூனை ஆடை செஞ்சது மாதிரி.
ஆமா ஜெயந்தி, ஜெயந்தி நடிப்பு கடிக்கிறியா?
உண்மையாவே அடிக்கிறேன்.
எங்க அடி பாப்போம்.
நீ உண்மையிலே அடின்றேன்.
நான் செத்துருவன்.
கபட்டியில விழுறா.
எடுபட்ட வயலே.
என்னப்பா உன்னை கூப்பிடாது வருவா? எத்த தண்டி குண்டி
டேய்,
நானே கட்டி தேனி ஓட்ட மாதிரி.
ஆளுகளும் மண்டையும் மூஞ்சியும் பாரு.
தம்பி மதனு பெட்டு வாங்கணும்னு இருந்தேன் ஒரு 30,000 ரூபாய்க்கு வெட்டு செலவு மிச்சம்.
மாப்பிள்ள, இதை எப்படி மேனேஜ்மெண்ட் பண்ற?
உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா
ஜெய் ருத்ரா.
புத்தருக்கு ஒண்ணும் இல்லடா, சும்மா
எங்க கீதப்பிரியன் எங்கேயா கீதப்பிரிய ஆளை கொல்ல பாக்குறான், ஆளை காப்பாத்துக்கியா? ஏய்
ஏய்,
டேய், முடியலைன்னா ஏற்கனவே கூட கடையை வாங்கிக்கிறா.
ஐயோ களவாணி போயிடாங்க சொல்லுவாரு.
எவ்வளவு தைரியம் இருந்தா பொம்பளை.
Madam, I'm sorry madam.
என்னது அவசாரியா?
I am sorry madam.
ஐயோ சாரி, பொம்பளை பத்தி பேசுவியா?
Madam இல்ல மேடம், மேடம் நீங்க தலையில கை வச்சிருக்குது மீனாட்சி மேல ஆணை ஆசீர்வாதம் பண்ற மாதிரி
பொம்பளை பத்தி பேசுவியா? அதுல இருந்து தெரிஞ்சுக்க, எப்பவுமே நீ பொம்பளை
யாருமா ஜெயந்தி ஜெயந்தி ஆயிரமே இருந்தாலும் அவன் ஆணுன்னு மரியாதை கொடுக்கலாம், அவன் ஜானுக்காச்சும் மரியாதை கொடுக்கலாம்.
என்ன ஜானுக்கு
அதானே என்ன ஒரு ஜானுக்கு மரியாதை
ஒரு சாணு.
ஒரு சான் வயிற்றுக்கு, நீயும் ஒரு சான் வயிற்றுக்கு தான் வந்து ஆடுற, நானும் ஒரு சான் வயிற்றுக்கு தான் வந்து ஆடுறேன்.
ஆமா மேடம்.
அதை விட்டு புட்டு நான் பொம்பளைய கட்டினேன், நான் பொழந்துக்கிட்டு போய் பேசுனேன், இழுத்து வச்சு அறுத்து புடியும் பாத்துக்க.
ஆம்பளை பத்தி எழுத்து பேசாத.
மறுபடியும் அடிப்பாரா? பொறுத்தே பேசு.
பொம்பளை பத்தி பேசாத, அத்தை 6 ஊரா போட்டு குடிவேன்.
நீ சரியான பொம்பளை. இந்த கோட்டை தாண்டி நீ வரக்கூடாது, நானும் வரக்கூடாது. பேசு பாப்பா.
என்ன ஆமா, இது என்ன துணி நீ இதை போட்டிருக்க?
புருஷன் பத்திரமா இருக்கணும்னு தாண்டாத.
மேடம், வேட்டியை மிதிக்காதீங்க, குண்டியில செலத்தி வரும்.
எனக்கு வருதா உனக்கு வருதா?
சரியான பொம்பளை.
சரியான ஆம்பளை என்ன செய்வ?
என்ன பண்ண முடியும்? ஏய் ஏய் தாண்டாத, ஒரே வந்துருவேன். ஏய் வேட்டி தாண்டாத.
என்ன முருகண்ணே, இந்த பிள்ளையோட என் மயனுக்கு சூப்பரா இருக்கு.
கொலை பண்ண போற.
என்னடா
ஒரே அப்பு. ஏய் வேட்டி தாண்டாத. மரியாதை
நீ பொம்பளைட்ட மரியாதை நடந்துக்க.
எப்ப மவள. ஏய் வேட்டி தாண்டாத. வா ஆடி தூக்கி எரிஞ்சிருவேன்,
இப்ப சொன்னீ நியாயமான வார்த்தை. என்ன சொன்னீங்க?
தூக்கி எரிஞ்சிருவேன்.
தூக்கி எறிஞ்சிருவேன். சரியான ஆம்பளை, மூஞ்சில மீச மீச வரைஞ்ச ஆம்பளை. இங்க நம்ம அயனார் வரத்துல நான் வந்து உன்னைய நான் சேலஞ்ச் பண்றேன்டா. சரியான ஆம்பளை தூக்குடா,
தூக்குடா டேய், தூக்குடா டேய்.
நான் தூக்குறேன். நீ சரியான பொம்பளை.
வாடா நீ வாடா.
உன் எலும்பட்டை காட்டி வச்சுட்டு வா.
ஏலே ஓசி சாமானாயா நான் கலட்டி வச்சுட்டு வர்றதுக்கு சொந்த சாமான் தூக்கு.
உன்னை தூக்குறதுக்கு நான் ஆறு மணி அப்படியே புரட்டு போட்டு வந்தேன்.
அப்படி இல்லைன்னா வாய் பேசியிருக்க கூடாது.
ஹெல்மெட்டோட நான் தூக்கிறேன். நீ இந்த பிள்ளை தூக்குடா முதல்ல.
ஒரே குத்து.
டேய் சரியான ஆம்பளை, இப்ப நீ சொன்னது மாதிரி நடந்துக்கிறணும். ஐயனார் வரத்துல நான் உன்னைய நான் சேலஞ்ச் பண்ணியிருக்கேன்.
நீ இந்த ஹெல்மெட்டை மாட்டிக்கலாம்.
நிக்க மாட்டேங்குதா? நிக்க மாட்டேங்குது.
மாப்பிள்ள சேஃப்டியா இருக்க மாட்டீங்க.
நிக்க மாட்டேங்குது.
பரவாயில்ல, நீ எங்கனாலும் மாட்டு.
பாதுகாப்பு சக்தி.
ஒண்ணு நீ என்னைய தூக்கி எறியணும், இல்ல பொம்பளை நான் உன்னை தூக்கி எறியணும்டா. பாத்து என்னடா ஓசி சாமான வாங்கி வச்சுக்கிட்டு உனக்கு இவ்வளவு வாங்கி?
பாதுகாப்பு.
ஏய் ஓசியில வாங்கி வச்சுக்கிட்டு உனக்கு என்ன இவ்வளவு வாங்கி?
நீ வா.
நீ சரியானா?
கடுப்பு தாண்டிச்சடா.
போனா போதுன்னு பாத்துக்கிட்டு இருக்கேன். அந்த 6 ஊரா போட்டு வாயை வச்சு திணிச்சுட்டு போயிருவேன்.
நின்னு
என்னடா பேசுற? இல்ல ஹெல்மெட்டை கழட்டிட்டு பேசுறா, புரிய மாட்டேங்குது. ஏ என்னடா செய்ற? என்ன சல்லிக்கட்டு காலையை கூப்பிடுற மாதிரி கூப்பிடுறாரு.
சரி போமா.
என்ன காலில் விழுகிற?
காலில் விழுகிறா தம்பியே, ஒன்று 1 2 3 குத்துங்க.
காலில் தானே விழுந்தப்ப என்ன செய்வ?
1 2. நீங்க கையில கேட்டா இல்ல வேணாப்பா.
சார் சார் நான் ஒரு தடவை கொடுத்தேன் சார்.
ஹலோ, நான் ஒத்துக்க மாட்டேன். நான் வயநாடு வரத்துல வச்சு எல்லாரும் மத்தியில வச்சு நான் உன்னை போட்டிக்கு கூப்பிட்டுருக்கேன். என்னை நீ சொன்ன மாதிரி சரியான ஆம்பளை, நீ தூக்கி எறிஞ்சு நான் பாத்துறேன். நான் பொம்பளை, உன்னை நான் தூக்கி எறிகிறேன். அதே மாதிரி நீ என்னை தூக்கி எறியணும்.
போட்டி
போட்டி முடியுமா?
டேய் விடாதடா டேய்.
சரவணா, போட்டியா போட்டியா?
எங்க செஞ்சிருவாங்க? உட்காந்து பாருங்க, செஞ்சிருவாங்க. ஐயோ, ரெண்டு பேரும் எந்திரிச்சு போறாங்க உனக்கு ஆம்புலன்ஸ் கூப்பிடுறதுக்கு.
ஏப்பா அப்ப எனக்கே போட்டியா?
108க்கு போன போட்டுருங்க.
பாத்துருமா சரவணா, தூக்கி எரிய போறேன்.
பாத்துருமா?
என் புஜ போல பராக்கிரமத்தை, புஜ போல பராக்கிரமம்.
என்னது அந்த பழம் எங்க விக்குது?
தோல் வலிமை.
ஓஹோ, நான் கூட பூ பழம் கதலி பழம் மாதிரி அந்த பழம் ஒண்ணு இருக்கு.
அப்படி கைஸ், நான் தூக்க போறப்ப நீங்க எப்படி கோரஸா இன்ஸ்ட்ருமெண்ட் ப்ரொஃபசர் ஓகே பண்ணுங்க. ஓகே.
ஹலோ, எப்படி வாசிக்கணும்னு சொல்லி காமிங்க.
இப்ப பாருங்க எப்படி வாசிக்கணும் உங்களுக்கு.
என்ன கேத விட்டு பொறுப்பா அடிக்கிறீங்க? தூக்க போற ஒரு எஃபெக்ட் கொடுக்குற மாதிரி.
இல்ல டேய்
விட மாட்டேன்,
தூக்குடா தூக்குடா.
விட மாட்டேன்.
ஆனா விளங்காத வகையில பாவனையை வச்சு விடுறாரா?
அடி.
ஏய்
எப்படி ரெண்டு வேளையும் அது கூட தூக்கி பாத்தியா?
என்ன லூசு பையல, என்னைய தூக்குறாங்க, நீ என்ன பாவடையை தூக்கிட்டு இருக்க?
ஓம் சுக்லாம்
இங்க வர்ற அந்த பிள்ளைக்கு கோணலா இருக்கு.
நீ என்ன புரியவே பாக்குற எழுவட்ட வயல? ஆம்பளை வாய் அடிக்க கூடாது.
டேய்
வாய் பொம்பளை நான் தூக்குறேன் உன்னைய.
ஏங்க நீ தூக்குமா?
அது மாதிரி என்ன தூக்க முடியாதுன்னு நினைக்கிறீங்களா?
பாப்போம். ஏய் நறுக்குன்னு கலை குடிக்கிறா டேய்.
தூக்க முடியுமா முடியாதா?
மேடம் மேடம் இங்க பாருங்க, உங்க பேச்சா இங்க நிறுத்த கூடாது.
அப்படியா?
என் மயனை முடிஞ்சா தூக்கி மேடையில இருந்து கீழே போடு.
சரி, மேல இருந்து
வாயில் ரெண்டு வாக்கிய அமுக்கு.
இவர்மா ஏண்டி போட்டினா நியாயமா இருக்கணும்.
என்னங்க? என்ன? சரிங்க
தூக்குறதுனா சும்மா இப்படி நெஞ்சு வரைக்கும் தூக்கக்கூடாது, தலைக்கு மேல தூக்கணும்.
சரி. தலைக்கு மேல நான் தூக்குறது மாதிரி உங்க ஆம்பளை
கோபம்
உங்க ஆம்பளை என்னையும் அதே மாதிரி தலைக்கு மேல தூக்கணும்.
நான் தூக்கம்
தூக்கிடுவார? ஏன் இப்ப அமைதியா இருக்கார? தூக்கிடுவாரா இல்லையா? யாராவது சொல்லுங்கப்பா.
ஏப்ப நான் அடுத்த மேடைக்கு ஐநாறு வரத்துக்கு வரணும் முடியும், நான் சோழியை முடிக்கிறேன்.
தூக்க முடியாதா? இன்னைக்கு அயனார் வரத்துல ஒண்ணு ஓன் டப்பா டான்ஸ் ஆடணும், ஏன் டப்பா டான்ஸ் ஆடணும்.
அப்படியா?
என்ன சொல்றீங்க?
ஆனா என் மையன் உங்களை தூக்கி ஜெயிக்கல, இந்த மேடையில தூக்கு போட்டு செத்து வேண்டாமே.
மரத்துக்கு
நான் தூக்குற மாதிரி தலைக்கு மேல தூக்கணும், சரிதானே?
தூக்குமா? யார் தூக்குறப்ப? ஏய் நாக்கு ஊடிக்கிறாங்க.
பழைய துணி அவரியா? முதல்ல துணி அவர
மாடை பிடிக்க போறேன்.
மாடை பிடிக்க போறியா? அறிவட்ட முட்டா பையில. ஏன்னா அழகான ஜல்லிக்கட்டுல அத்தனை பேரை நல்லா கொம்பு வச்சு ஆம்பளை மாடை பிடிச்சாங்க, நீ பொட்டை மாடை பிடிக்க வந்துட்ட. ஏன்னா கழுதிக்கு பிறந்த வேலை.
அந்த மாதிரி ஒரு திமிழ் இருக்கு, நிறைய இருக்கு.
சரி, அவ தூக்கிடலாமா? உடனே தூக்கணும். எப்படி தூக்கணும்?
ஏய் நாக்கு வந்துடுறா. டேய் இல்ல டேய்,
இந்த புள்ளி திருப்பி சுத்துச்சுல, என் தலை கீழே கவுந்துச்சுல. வா, ஏதோ கருப்பா தெம்பட்டுச்சுப்பா, எதுன்னு மட்டும் தெரிய மாட்டேங்குது. ஆஹா, இவ சண்டாளி என்கிட்ட வர போட்டி போட்டிருக்க.
வெற்றி மாலை.
நீ தூக்கி வீசாட்ட கூட கொஞ்சம் தூக்கி வச்சு பாடுறா.
தூக்கணும், முடிஞ்சாலும் தூக்கணும்.
தூக்க பார்க்கலாம்.
என்ன என்னமோ பண்ண காத்திருக்கீங்க.
விட போட்டியில வந்துச்சுல.
விட மாட்டேன், நான் விட மாட்டேன், நான் விட மாட்டேன், நான் விட மாட்டேன்.
அடியா
விட்டா புடிச்சு அடிப்பேன் தெரியும்.
ஏய், தூக்கணும்னா வெறும் தூக்கு தூக்க கூடாது. என்கிட்ட ஆடிட்டு அதுக்கப்புறம் என்னை தூக்கணும்.
உங்ககிட்ட ஆடணுமா?
ஆடி ஜெயிச்சு தூக்கணும்.
நீ இப்படியே ஊரை போல நினைச்சிட்ட.
நெசமாடா? அப்படியா?
ஆமா.
உன்னை நான் எண்டுல தூக்கி நான் அமுக்கல சரவண செய்வமா?
என்ன
அப்ப ஆட்டத்தை போட்டுருவோம்.
என்ன சரவணா செய்வோமா? கூட்டு சேர்க்கையா?
அவருக்கு எனக்கு தான் டீல் இருக்கு.
சரி.
எப்படி தெரியுமா?
ஓ, அவனா நீ?
அதனால அது எங்க ஒப்பம்மா வேலை, எங்க ஒப்பம்மா வேலை, தண்டனை கூட தண்டனை கூட, எங்க ஒப்பம்மா வேலை, எங்க ஒப்பம்மா வேலை, தண்டனை கூட தண்டனை கூட.
அடங்கொப்பமவளே எங்கொப்பமவளே டங்கனக்கா.